பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். தேவார்ந்த தேவனை தேவர் எல்லாம் திருவடி மேல் அலறிட்டு தேடி நின்று நாவார்ந்த மறைபாடி நட்டம்மாடி நான் முகனும் இந்திரனும் மாலும் போற்ற காவார்ந்த பொழிற்சோலை காணப்பேர கழுக்குன்றத்து உச்சியாய் கடவுளே நில் பூவார்ந்த பொன்னடிக்கே போதுகின்றேன். பூம்புகலூர் மேவிய புண்ணியனே புண்ணியனே. இந்த திருத்தாண்டகத்தில் இதற்கு முன்பும் இறைவனை தேவாதி தேவா, தேவ தேவ என்றெல்லாம் அழைக்கின்றார். தேவர்களுக்கெல்லாம் தேவனாக விளங்குவோன், அனைத்து உலகங்களுக்கும் தேவனாக விளங்குவோன். ஏனென்றால் அவர்கள் இரவும் பகலும் இமையோர் ஏத்த உமையோடு இருந்தானே என்று ஞானசம்பந்த பெருமான் சீர்காழியில் அருளி செய்தது போல இரவும் பகலும் தேவர்கள் துதிக்கிறார்கள், வழிபாடு செய்கிறார்கள். திருவடி மேல் மலரால் அர்ச்சிக்கிறார்கள், புகழ்ந்து பாடுகிறார்கள், தூப தீப அர்ச்சனைகள் எல்லாம் செய்கிறார்கள். திருவிளையாடற் புராணத்தில் நாம் இதை கடம்ப வனத்தில் தேவர்களெல்லாம் அந்த சுந்தரலிங்கத்தை வழிபாடு செய்வதை அந்த தனஞ்சயன் என்ற ஒரு வணிகன் கண்ணார கண்டதை பரஞ்சோதி முனிவர் வர்ணிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி அந்த திருவடிக்கு அலறிட்டு தேவர்களெல்லாம் வணங்குவதை இந்த பாடல் நமக்கு எடுத்து காட்டுகிறது. தேவார்ந்த தேவனே, தேவர் எல்லாம் திருவடி மேல் அலறிட்டு தேடி நின்று நாவார்ந்த மறைபாடி நட்டம் ஆடி நான்முகனும் இந்திரனும் மாலும் போற்ற.
தேவேந்திரன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய தேவர்கள் அனைவருமே அந்த திருவடிகள், சிவபெருமானுடைய திருவடிகள் எவராலும் காண முடியாத, உணர முடியாத திருவடிகளை வேதங்களாலும் கீதங்களாலும் பரவுகிறார்கள், நட்டம் ஆடுகிறார்கள், நடனம் ஆடுகிறார்கள். தேடி தேடி திருந்தடியை சென்று அலறிட்டு துதிக்கிறார்கள். காவார்ந்த பொழில் சோலை கானப்பேராய். திருக்கானப்பேர் என்பது பாண்டி நாட்டு தலம். காளையார் கோவில் என்று தற்காலத்தில் வழங்கப்படுகிறது. அந்த தலத்து பெருமானை இங்கிருந்து நினைத்து பார்க்கிறார். அது மட்டுமா, தொண்டை நாட்டு தலமாகிய திருக்கழுக்குன்றத்தையும் சேர்த்து அல்லவா நினைக்கிறார். திருக்கழுக்குன்றத்து உச்சியின் மேல் விளங்கக்கூடிய வேதகிரீஸ்வரர், வேதமே மலையாக விளங்கக்கூடிய அந்த மலை அது. ஆகவே இறைவனுக்கு வேதகிரீஸ்வரர் என்று பெயர். மலையே வேதகிரி. அதனுடைய உச்சியில், வேதத்தின் உச்சியில் இருக்கின்றான். ஆகவே மறையின் உச்சியில் விளங்கக்கூடிய கடவுள் அவன். அவனை கடவுளே என்று அழைக்கிறார். இறைவா, தேவாதி தேவா, நீலகண்டா, இப்படியெல்லாம் அழைத்தவர் இங்கு கடவுளே என்று அற்புதமான ஒரு வார்த்தையை, அந்த கடவுள் என்ற சொல் அவனுக்கு மட்டுமே உரியது என்பது போல எடுத்து உரைக்கிறார். உன்னுடைய பூவேறு அடிக்கமலங்களை அடியேன் சென்று அடைகிறேன் என்று அந்த பாடலை நிறைவு செய்தார். பிறகு இறைவனை மேலும் பல நாமாக்களால் துதிக்கிறார். நெய்யாடி என்பது அது அவற்றில் ஒன்று. நெய்யை அபிஷேகமாக ஏற்பவன், பசு நெய்யை. திரு நெய்த்தானம் என்ற ஒரு தலம் திருவையாற்றுக்கு அருகில் உள்ளது. அதில் இறைவனுக்கு பெயரே நெய்யாடியப்பர், கிருத்தபுரீஸ்வரர். கிருத்தம் என்றால் நெய் என்று பெயர். திரு நெய்த்தானனை நமது அப்பர் பெருமான் தன்னுடைய பதிகத்தால் துதித்திருக்கிறார். நின்மலா என்று கூப்பிடுவதை இங்கு நின்மலனே என்கிறார். நீலகண்டா, எவ்வளவு தடவை இந்த நீலகண்டா என்று சொன்னாலும் அவருக்கு போதும் என்று தோன்றாது. நீலகண்டா, நின்மலா, திருப்புறங்கள் எரித்த தேவாதி தேவா என்றெல்லாம் அவர் அந்த நாமாக்களால் ஓயாமல் பெருமானை பரவி கொண்டிருப்பார்.
நிறைவுடையாய், அவன் குறைவில்லா நிறைவு, கோதில்லா அமுது, ஈரில்லா கொழும் சுடற்கொன்று. இப்படிதான் நமக்கு திருவாசகம் நமக்கு இறைவனை அடையாளம் காட்டுகிறது. மறை வல்லாய், மறையில் வல்லவன், மறையை தோற்றுவித்தவன், மறையை பாடுபவன், மறையாகவே விளங்குபவன் நீதியானே. மீண்டும் இந்த நீதியை சொல்கிறார். ஐந்தாவது பாடலில் வெண்திங்கள் நீங்காமை வைத்துகந்த நீதியானே என்றார். தற்போது மறைவல்லாய் நீதியானே என்கிறார். நீதியாகவே அதன் வடிவாகவே விளங்கக்கூடிய பெருமான். மையாடு கண்மடவாள் பாகத்தானே, மைவருவ கண்ணாளை பாகம் கொண்டாய் என்று மூன்றாவது பாடலில் சொன்னார். மீண்டும் இங்கு அந்த அம்பிகையை மையார் தடங்கண்ணியாகத்தான் அவர் குறிப்பிடுகின்றார். மையாடு கண்மடவாள் பாகத்தானே மாந்தோல் உடையாய். இந்த தாருகாவன முனிவர்கள் ஏவிவிட்ட மானை இடது கரத்தில் ஏந்தினார். அந்த மான் புலி ஆகியவற்றை தோலாகவும் பூண்டவன், யானையின் தோலையும் பூண்டவன். எந்த ஆவிசார வழியும் அவனை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை காட்டுவதாக அது அமைந்தது. அவற்றையெல்லாம் வேண்டாவெறுப்பாக ஏற்றுக்கொள்ளவில்லை, மகிழ்ந்து நின்றாய். அவற்றை மகிழ்ந்துதான் நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். அது உனக்கு ஒரு திருவிளையாடல் போலும். கொய்யாடு கூவிளம் கொன்றை மாலை கொண்டு அடியேன் நான் இட்டு கூறி நின்று பொய்யாத செவடிக்கே போதுகின்றேன் பூங்கோளூர் மேவிய புண்ணியனே. வில்வத்தால் சுவாமிக்கு அர்ச்சனை செய்வது அவ்வளவு புண்ணியம். மூன்று பிறவிகள் செய்த பாவ வினைகளெல்லாம் ஒரு வில்வத்தால் அவனை அர்ச்சித்து விட்டால் நீங்கிவிடும். ஆகவேதான் அந்த வில்வத்திற்கு அவ்வளவு திரிஜன்ம பாப சமஹாரம் ஏகவில்வம் சிவார்ப்பணம். மூன்று பிறவிகள் செய்த பாவ வினைகள் இந்த ஒரு வில்வதளத்தை அவனுடைய திருவடிக்கு சமர்ப்பிப்பதால் நமக்கு நீங்கிவிடும் என்றால் அதனுடைய பெருமை என்ன என்று சொல்வது. பிரம்மா விஷ்ணு ருத்ர ரூபமாக மூன்று இலைகளை உடையது அந்த வில்வத்தை. ஒரு இலை, அந்த மூன்று வில்வதளங்கள், ஒரு தளத்தில் மூன்று இருக்கும், மூன்று இலைகள் இருக்கும். அவற்றை பூச்சிகள் அரிக்காமலும் ஒரு இலை கூட குறைபடாமலும் அந்த தூய்மையான வில்வத்தை அந்த பெருமானுடைய திருவடிக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி கூவிள மாலையையும் கொன்றை மாலையையும் அவன் மகிழ்ந்து ஏற்கிறான். அவன் கொன்றை வேந்தன், அவன் அதை ஏற்கிறான்.
அந்த பொய்யாத சேவடி, பொய் நெருங்கவே முடியாத சேவடி, அந்த சேவடியை நான் இவ்வாறு நான் போற்றுகின்றேன் என்று துதிக்கின்றார். துன்னம் சேர் கோவணத்தாய் தூய நீற்றாய் மறையே கோவணமா சாத்தினன்கான் சாழலும். வேதமே அவனுக்கு கோவணம் ஆயிற்று. தூய்மையான விபூதி அணிந்திருக்கிறான். பசும் சாணத்தால் நாம் இப்பொழுது பெற வேண்டுவது பெறப்படுவது அதுதான் உயர்ந்த விபூதி. அந்த தூய வெண்ணீற்றை மகா சிவராத்திரியின் போது தயாரித்து அதனை பெருமானுக்கு அபிஷேகம் செய்து எம்பெருமான் அணிந்த நீரணிந்தார் இடர்களையாய் என்று சம்பந்த பெருமான் சொன்னது போல இந்த பெருமானுக்கு அபிஷேகம் செய்த விபூதி அணிவது அதை காட்டிலும் சிறப்பு. வெண்மழுவாள் கையில் ஏந்தி தன்னனையும் தன்மதியும் பாம்பும் நீரும் சடைமுடி மேல் வைத்து வந்த தன்மையானே. மீண்டும் அதே கருத்தை இங்கு வலியுறுத்துகிறார். மான்மொழி ஏந்தியதோடல்லாமல் மதியும் பாம்பும் பகை தீர்த்து ஆண்டு அவற்றை ஜடாமுடியும் மேல் வைத்து வந்த பண்பு உடையவன் இந்த பெருமான் என்று சொன்னார். அதற்கு பிறகு அந்த அம்பிகை மயிலங்கு கண்ணை உடையவள் என்று சொன்னது போல் மட்டுமல்லாமல் இன்னொரு வருணனையும் அந்த பெருமாட்டியை குறிப்பிடுகிறார். அன்னநடை மடவாள் பாகத்தானே மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னதோர் என்று ஞானசம்பந்தர் அந்த அம்பிகையினுடைய நடை அழகை அன்ன நடை போன்றது என்று வர்ணித்தார் திரு தருமபுரம் பதிகத்தில். அன்னநடை மடவாள் பாகத்தானே அக்கு ஆரம் பூண்டானே. அந்த அக்கு மாலையை ஆரமாக பூண்டிருக்கிறான். அவன் பூண்டிருப்பதால் தான் நாமும் இந்த ருத்ராட்சத்தை பூண்டிருக்கிறோம். அவன் அணிந்திருப்பதால் தான் நாமும் அந்த விபூதி அணிகின்றோம். அவன் முதலில் செய்து காட்டுகிறான், நாம் செய்கிறோம். அவன் செய்விக்கின்றான், நம்மை ஆட்படுத்துகின்றான், நல்ல நெறிக்கே நம்மை செலுத்துகின்றான். கையிலே புகும் நெறி இது காண் என்று பொதராய் என்று நம்மை செலுத்துகின்றான். அக்கு ஆரம் பூண்டானே ஆதியானே, அனைவருக்கும் ஆதிமூர்த்தியாக விளங்கக்கூடிய பரம்பொருளே. பொன்னம் கழலடிக்கே, பொன் அம் என்று பிரிக்கலாம், பொற்கழல்கள் என்று சொல்கிறோம். அது அழகிய கழல்கள், பொன் அம் கழல்கள். அதற்கு நான் அடைய இருக்கின்றேன் என்று சொன்னார். நிறைவு பாடலாக ஒருவனையும் அல்லாது உணராது உள்ளம். உன் ஒருவனைத் தவிர வேறு எதை எவரையுமே அடியேன் நினைக்க மாட்டேன், நினைத்து பார்க்க மாட்டேன். உணர்ச்சி தடுமாற்றத்து உள்ளே நின்ற இருவரையும் மூவரையும் என் மேல் ஏவி. இரண்டும் மூன்றும் சேர்ந்தால் ஐந்து. ஐம்பொறிகளை, இந்த புலன்களை எல்லாம் என்னை துன்புறுத்தாதபடி ஆட்கொள்ளாதபடி நீ என்னை காத்து ஆண்டாய். ஆனால் அவர்கள் அவர்களால் எனக்கு எந்த தீமையும் ஏற்பட போவதில்லை. என்மேல் ஏவி இல்லாதது அறவருத்தாய்க்கு இல்லேன். என்மேல் ஏவினாலும் நான் அதன் பயப்பட மாட்டேன், பயப்படவும் மாட்டேன். அஞ்சேல் என்று நீ இருக்கும்பொழுது யான் எதற்காக அஞ்ச வேண்டும்? என்மேல் ஏவி இல்லாத தரவருத்தாய்க்கு இல்லேன். என கருவறை சூழ் கானல் இலங்கை வேந்தன் கடுத்தேர் மீது ஓடாமை காலால் செற்ற பொறுவரையா. மலைகள் சூழ்ந்த அந்த இலங்கை, குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை என்றார் ஞானசம்பந்தர். அப்படிப்பட்ட மலையின் உச்சியில் ராவணனுடைய அரண்மனை இருந்தது. அந்த அரக்கனை கால்விரலால் செற்றார் சிவபெருமான் கைலாய மலையின் கீழ். அந்த அவன் எதற்காக அப்படி ஒரு தண்டனை பெற்றான் என்றால், தனது தேர் அதனை தாண்டி செலுத்த முடியவில்லை. கடும் தேர் மீது ஓடாமை, அந்த கடுந்தேரானது கைலாய மலையின் மீது ஓட முடியவில்லை, பறக்க முடியவில்லை என்ற ஒரு ஏமாற்றத்தின் காரணமாக அந்த மலையை பெயர்த்து எடுத்து விடுவேன் என்று அவன் அந்த தவறான செயலை செய்ய முற்பட்டான். அவனை காலால் செற்ற பொறுவரையாய், அவனை காலால் வென்றவன், கால் நுதியால் அவனை அழுத்தி அவனை வென்றவன் என்றெல்லாம் அந்த இராணி அடர்த்த செய்தியை தனது நிறைவு பாடலில் குறிப்பிடுவது அதே அவரது வழக்கம். அதையே இந்த ஐக்கியமாக கூடிய பதிகத்திலும் அதை என்ன செய்திருக்கிறார். ஆகவே வாகீசராக முனிவராக புறப்பட்டு வந்தவர் மீண்டும் வாகீசராகவே அங்கு இறைவனிடத்தில் செல்லப் போகிறார். அதை மறைமுகமாக காட்டுவது போல இந்த கைலாயத்தில் துவங்கி கைலாயத்திலேயே இதை நிறைவு அடைவது ஒரு பொருத்தம்தான் என்று அடியனுக்கு தோன்றுகிறது.
அதான் இந்த பொருவரையாய் என்று மறை போன்ற ஒரு கால் நுதி என்றும் கொள்ளலாம். பொருவரை என்பது கைலாயமலையை சொல்வது போலவும் கொள்ளலாம். உன் அடிக்கே போதுகின்றேன், உன்னுடைய திருவடி ஒன்று மாத்திரமே எனக்கு துணை, தோன்றா துணை, மாறா துணை, என்றென்றும் துணை. அதற்கு நான் இப்பொழுது அடைக்கலமாக உன் வந்தடைந்தேன் என்று இந்த பதிகத்தை அருளி செய்து இந்த அவருடைய அவதாரத்தை பூர்த்தி செய்யும் முகமாக இந்த திருத்தாண்டகத்தை நமக்கும் அருளி செய்து நம்மையும் ஆட்படுத்தி இருக்கிறார் அப்பர் பெருமான். இவ்வாறாக அவருடைய அருள் துணை நின்று என்றென்றும் நமக்கும் துணை செய்ய வேண்டும் என்று நாமும் அந்த பெருமானிடத்தில் விண்ணப்பிக்கின்றோம். அப்பொழுது வானவர்கள் தேவர்கள் எல்லாரும் மலர் மாறி பொழிகிறார்களாம். அந்த சித்திரை சதய திருநாளில் இந்த ஐக்கியம் நடைபெறும் பொழுது தேவர்களெல்லாம் மிக்க மகிழ்ச்சி கொண்டு மலர் மழை பொழிகிறார்கள். வானவர்கள் மலர் மாறி மண் நிறைய, அது பூலோகத்தையே மூடுவது போல அவ்வளவு அழகாக பூக்கள் வந்து விழுந்தனவாம் வானுலகத்திலிருந்து. அது மாத்திரமல்ல, விண்ணகத்திலிருந்து பேரி முழவு ஓசையெல்லாம் கேட்கிறது. பெருமானை அங்கு அழைத்து கொண்டபடியால் விண்ணுலகில் மேல் நிறைந்த ஐந்து பேரிய ஒலியும் அந்த ஒலி கேட்கிறது. விரிஞ்சன் என்பது பிரம்மனை குறிக்கக்கூடிய ஒரு சொல். விரிஞ்சன் முதல் யோனிகள் ஆயின எல்லாம் பிரம்மனை சொல்வது தேவர்களில் ஒருவரை சொல்லிவிட்டார். மற்ற யாரையா விட்டுவிடக்கூடாது அல்லவா? எவ்வளவு யோனிகள், இத்தனை ஆயிரக்கணக்கான யோனி பேதம் ஞானசம்பந்தர் சொல்வது போல அந்த அத்தனை யோனி பேதங்களும் அதை கண்டு மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தனவாம். எல்லாம் உள் நிறைந்த பெருமகிழ்ச்சி தான் நிறைந்த அவ்வளவு யோனி பேதங்களும் தேவர்கள் அனைவரும் பெருமகிழ்ச்சி ஏறும்படியாக சித்திரையில் சதயமாம் திருநாளில், சித்திரை மாதம் சதய நட்சத்திரம் கூடிய முன்னாளில் அந்த பெருமானுடைய சேவடிக்கு சென்று அடைந்தார் என்று சொன்னார். அப்பர் பெருமானுடைய ஐக்கியத்தை நமது சேக்கிழார் சுவாமிகள் இவ்வளவும் விரித்து உரைத்த சேக்கிழார் சுவாமிகள் இது நிறைவாக ஒரு பாடலை சொல்லும்போதுதான் நமக்கு அந்த பண்பு வரவில்லையே என்ற ஏக்கம் மேலிடுகிறது. நாம் ஒரு புராணத்தை வாசித்து விட்டோ அல்லது காதால் கேட்டோ 4 பேருக்கு சொல்கிறோம். அதற்கு ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும், பெருமான் அருள வேண்டும். நாம நினைத்தால் ஒரு புராணத்தை படிக்க முடியாது, தேவார திருவாசகங்களை ஓத முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நமக்கும் இந்த பெருமான் ஒரு கருணை பாலித்து அவனுடைய திருவடி புகழ்ச்சியை செய்யுமாறு நம்மை தூண்டினான் அல்லவா? அதற்கு நாம் என்ன கைமாறு செய்ய முடியும்? அதை சேக்கிழார் எவ்வாறு சொல்கிறார் என்று நாம் எங்கு பார்க்க வேண்டும். அடியேன், தன்னை அடியேன் என்றுதான் சொல்ல ஆரம்பிக்கிறார். அடியேன் ஆதரவால் ஆண்ட அரசின் சரிதப்படியை யான் அறிந்தபடி பகர்ந்தேன். ஏதோ எனக்கு தெரிந்தவரையில் சொன்னேன். திருநாவுக்கரசு சுவாமியுடைய வாழ்வை அடியேன் அறிந்த வரையில் இவ்வாறு நான் எடுத்து உரைத்தேன். அந்த முனிவர் யார்? வாகீச முனிவர். அவருடைய கடி மலர் மென் செவடிகள் கைதொழுது, அவருடைய திருவடிகளை கைதொழுது இவ்வாறு ஏதோ அறிந்த வரையில் நான் கூறலாயினேன் என்று நிறைவு செய்கின்றார் திருநாவுக்கரசு நாயனாருடைய புராணத்தை, பெரிய புராணத்தை. நமக்கு இப்பொழுது ஒரு நிறைவாக ஒரு சில வார்த்தைகள் கூற வேண்டியிருக்கிறது. இவ்வளவு காலமும் அந்த பெருமான் நமக்கு துணை இருந்து, தோன்றா துணையாக இருந்து அவனுடைய செப்பரிய சீரை கூற வைத்தான் அல்லவா, அவனுடைய அடியார் புகழை கூற வைத்தான் அல்லவா, அதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்கு உறுதுணையாக இருந்த இந்த shaivamorg நிறுவனத்திற்கும் அதில் பணியாற்றும் அனைவருக்கும் நாம் என்றென்றும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். தற்காலத்தில் இதனை செவிமடிப்போர் எவ்வளவு பேர் இருக்கிறார்களோ நாம் அறியோம். இருந்தாலும் அதில் பங்கு கொண்ட இந்த ஒரு ஞான வேள்வியில் பங்கு கொண்ட அனைவருக்கும் இறைவனுடைய திருவருள் என்றென்றும் விளங்கட்டும், திருநாவுக்கரசு சுவாமியுடைய திருவருள் என்றென்றும் விளங்கட்டும் என்று நாம் பிரார்த்திக்கின்றோம். இந்த திருத்தொண்டின் முயற்சி செய்தார் என்கிறார் நமது வாகீச முனிவர். என்னை அடைய முயற்சி செய்தார் என்கிறார். அப்படி அவரை சொல்லும்பொழுது நாமும் அவருடைய திருத்தொண்டை பேசுவதற்கு முயற்சி தான் செய்தோம் ஒழிய அந்த முயற்சி நிறைவேறியதா என்று சொல்ல முடியாது. அவருடைய புகழை யாரால் சொல்ல முடியும்?
சேக்கிழார் சுவாமிகளே சொல்ல முடியவில்லை என்றால் சொல்வதற்கு அஞ்சுகின்றார். சொல்ல முடியவில்லை என்று அப்படி நாம் பொருள் கொள்ளக்கூடாது. அவ்வளவு பக்தியுடன் அந்த திருவடிகளை போற்றுகின்றார். ஏனென்றால் சைவத்திற்கு ஒரு கண்ணாக, ஒரு தூணாக விளங்கிய ஒரு பெருமானை பற்றி சொல்லுவது என்பது யாராலும் முடியாத காரியம் என்பதால் அவ்வாறு சொன்னார். எப்படி ஞானசம்பந்த பிள்ளையாருக்கு அந்த போன்ற அடைமொழிகளை எல்லாம் கொடுத்தாரோ அதில் சற்றும் குறையாத வண்ணம் அப்பர் பெருமானுக்கும் சேக்கிழார் சுவாமிகள் நிறைய அடைமொழிகள் கொடுத்து பெரியவர் என்ற ஒரு வார்த்தையே போதும், என்றென்றும் பெரியவர், உயர்ந்தவர் தான். அப்படியெல்லாம் அடைமொழிகள் கொடுத்த சேக்கிழார் பெருமானுடைய திருவடிகளையும் நாம் சேர்த்து நாம் இப்பொழுது வணங்கி அவருக்கும் நாம் நன்றி செலுத்த வேண்டும். இதனை கேட்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் நமது இல்லங்களில் இருப்பவர்களுக்கும் நமக்கு தெரிந்த வரையில் எடுத்துச் சொல்லலாம். நால்வர் என்றால் கோயிலில் வழிபாடு செய்யும்போது நால்வர் சன்னதிக்கு சென்றால் நால்வர் என்றால் யார் என்று கேட்கக்கூடிய துர்பாக்கியம் தற்காலத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் விளக்க வேண்டும். நால்வர் இல்லாவிட்டால் சைவமே இல்லை என்ற நிலை வந்துவிடும். ஆகவே அவர்களை பற்றி நாம் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்கள் அருளிய திருப்பதியங்களை நாம் அன்றாடம் ஓத வேண்டும், ஓதுவிக்க வேண்டும். இந்த ஒரு வைராகியத்தை நாம் இன்று முதலாவது இதுவரை செய்யாமல் இருந்தால் அவர்களுக்கு மாத்திரம் சொல்லக்கூடிய வார்த்தை இது. அவர்கள் இதை ஒரு மாபெரும் பணியாக கருதி, புண்ணியமாக கருதி இதை செய்வார்கள் என்று முழுவதும் நாம் நம்புகிறோம். அவருடைய புகழை சேக்கிழார் வாயிலாக நாம் அறிந்தது மட்டுமல்லாமல் சோழ மன்னர்கள் அவருடைய திருப்பெயரால் பல தான தர்மங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள். அந்த பல்லவ மன்னன் இப்படி சமணர் பள்ளியை இடித்து குணபர ஈச்சரம் என்ற ஒரு சிவாலயத்தை திருவதி வீரட்டானத்தில் அருகில் கட்டினான் என்று பெரியபுராணம் சொல்கிறதோ, அப்படி அந்த மன்னர்கள் காலத்திலிருந்தே நமக்கு அந்த வாகீச பெருமானுடைய திருவுருள்பால் நமக்கு கவனம் செலுத்தப்பட்டது. நாம் அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதுதான் அதனுடைய துயரமான ஒரு கருத்து. இதை நாம் இன்று முதலாவது அவரை காணாத நிலையிலும் குருநாதனாக அன்றாடும் வழிபட்டு தனது வீட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் அந்த குருநாதனுடைய பெயரை வைத்து தான் செய்யும் தான தர்மங்களை எல்லாம் அந்த குருநாதருடைய திருப்பெயரை வழங்கிய அப்பூதியடிகள் பெற்ற ஒரு புண்ணியத்தை அதில் ஒரு துரும்பாவது நாம் பெறுவதற்கு தகுதி உள்ளவர்களாக ஆக வேண்டும். நாயன்மாராக ஆகவே முடியாது. இருந்தாலும் சிறு முயற்சி இது போன்ற ஒரு புண்ணிய செயல்களில் ஈடுபட வேண்டும். நமது பெரியவர்கள் நமக்கு என்றென்றும் நல்ல அறங்களைத்தான் போதிப்பார்களே தவிர நமது நேரத்தை வீணாக்கி விடுவார்கள், இதையெல்லாம் யார் படிப்பார்கள் என்று குருட்டுத்தனமாக சில கேள்விகள் கேட்கும் பொழுதுதான் நமக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அப்படி அல்லாமல் தேன் எப்படி இனிக்கும் என்பதை சாப்பிட்டு பார்த்தால்தானே தெரியும். தேவார பதிகம் எப்படி ஓத ஓத இனிக்கும் என்பதை அதை ஓதினால்தானே இனிக்கும். வாயை மூடிக்கொண்டிருந்தால் எப்படி இனிக்கும்? ஆகவே அந்த திருநாவுக்கரசு சுவாமிகள் வாக்கிற்கு அதிபதியாக திகழ்ந்தவர் வாகீஷர் என்றெல்லாம் நாம் இன்றைக்கு சொல்கிறோம். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று ஒரு பெரிய முத்திரையை அவர் பதித்து விட்டு போனார். அதை இன்றும் நமது சிவனடியார்கள் பலர் அவர் நம்மை ஆட்படுத்திய வண்ணம் தங்கள் கரத்திலும் உழவாரப்படை ஏந்தி பல சிவாலயங்களில் முப்புதர்களை அகற்றியும் தீபங்கள் தூபங்கள் எல்லாம் செய்ய மக்களை தூண்டியும் சரி கிரியை போன்ற நியமங்கள் வழி நின்று பெருமானை ஆராதிக்க வேண்டும் என்பதை தங்களது தொண்டின் மூலமாக உணர்த்தி வருகிறார்கள். அவர்களுக்கும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடியார்களை நாம் போற்ற வேண்டும். அவர்கள் செய்யக்கூடிய பணியில் ஆயிரத்தில் ஒரு பங்காவது நாம் செய்கிறோமா என்றால் இல்லை. இதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்வதில் எந்த விதமான அச்சமோ வேறு எந்த எண்ணமோ நமக்கு வரக்கூடாது. நமது தவற்றை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த திருவாதிரை திருநாளை ஒரு விழாவை கண்டால் எப்படி ஞானசம்பந்தரிடம் வந்து அந்த திருவாரூர் பெருமையை ஒரு பதிகமாகவே குறிப்பிட்டாரோ, நாமும் பல தலங்களுக்கு சென்று அங்கு உற்சவங்களை கலந்து கொள்ள வேண்டும். நின்று போன உற்சவங்களை எல்லாம் மீண்டும் துவக்க வேண்டும். பல அடியாறு பெருமக்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டும். கருத்து வேறுபாடு இருக்கவே கூடாது சிவனடியார்களுக்குள். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு நிலையை நம்ம அனைவருக்கும் பெருமான் தந்துள்ள வேண்டும். இந்த நாடு வளம் பெற வேண்டும். பல சிவாலயங்கள் பூஜையின்றி மூடி கிடக்கக்கூடிய துர்பாக்கியம் இன்று நடைபெற்றிருக்கிறது. கோவிலை திறந்தால் தான் நான் உண்ணுவதற்கு துவங்குவேன், உண்பேன் என்று பழையாறை வடதளியில் அப்பர் பெருமான் இருந்தார். சமணர்களால் மூடப்பட்டிருந்த ஒரு சிவாலயத்தை உண்ணா நோன்பு மேற்கொண்டு அந்த ஆலயத்தை மீண்டும் திறக்க வைத்தார். அப்படியெல்லாம் நமக்கு வழிகாட்டிய மகான்கள் நால்வர் பெருமக்கள் மாத்திரமல்ல, 63 நாயன்மார்களும் அப்படியே. அதில் இடம்பெறாத அடியார்கள் பலர். அந்த பொய்யடிமை இல்லாமல் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். அவர்கள் யாராக இருந்தாலும் நாயன்மார்களுடைய எண்ணிக்கையில் அவர்கள் இல்லாவிட்டாலும் அவர்களையும் போற்ற வேண்டும். இன்றும் பல அடியார்கள் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் அப்பாலும் அடிச்சார்ந்த அடியார்களை எல்லாம் நாம் கொண்டாட வேண்டும். குரு பூஜை நாளை நாம் கொண்டாட வேண்டும் என்றெல்லாம் நாம் பல பல கோரிக்கைகளை நம் அடியார் பெருமக்கள் முன்னிலையில் நாம் வைத்துவிட்டு இதை நாம் இந்த நெடிய யாத்திரையை, நெடிய ஞான வேள்வியை தற்போது நிறைவு செய்கின்றோம். இதற்கு உறுதுணையாக இருந்த அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனுடைய சிறந்தாழ்ந்த பணிவார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.